அனைவருக்கும் வணக்கம். சென்னை ஹில்டாப்ஸ் ரோடுனா சினிமாக்காரர்கள் ஒரு காலத்தில் நிறைந்த ஒரு பகுதின்னு உங்களுக்கு தெரியும். அந்த காலகட்டத்தில் நான் சைக்கிளில் தான் போவோம் மயிலாப்பூர் வரைக்கும். அப்போ வந்து ஒரு பாட்டு எழுதினேன். கொஞ்சோண்டு பணம் வந்துட்டா ரொம்ப ஆடுறானுங்களே, அதுக்கு எப்படியாவது ஒரு பாட்டு எழுதணும்னு சொல்லிட்டு அப்படியே பாடிட்டே எழுதிட்டே போனேன். அந்த பாட்டு என்ன தெரியுமா? பணமும் பதவியும் உன் மனச மாத்துதே, பணமும் பதவியும் உன் மனச மாத்துதே, நல்ல மனமும் குணமும் இருந்தால் உன்னை உலகம் போற்றுமே, ஏ உலகம் போற்றுமே. பிடிச்சிருக்குங்களா? ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, அண்மை காலமாக ஒரு எளிமையான மனிதரை பற்றி நாம் தெரிந்து கொண்டே இருக்கிறோம். அவர் யாரும் வேற வேறு யாரும் இல்லை, திரு ராகுல் காந்தி அவர்கள். அவருடைய செயல்பாட்டை நீங்க பாருங்கள். அவர் எப்படிப்பட்ட ஒரு பணக்கார குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதர், எவ்வளவு எவ்வளவு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சமூக பற்றோடு அவருடைய செயல்பாடுகள் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஒவ்வொரு காணொலியிலும் அவர் பார்க்கின்ற பேச்சுக்கள், அவர்களுடைய செயல்பாடுகளை இளைஞர்கள் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டும். முடிவு என்றால் என்ன? நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதுதான். நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அவரை சந்திப்பதற்கு அவர் அலுவலகத்துக்கு டெல்லிக்கு வந்திருக்காங்க. அவர் வந்து வெளியிலலாம் காக்க வைக்கல, அவர்களை உள்ளே அழைத்து அமர்ந்த பிறகு இவர் அமர்ந்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்த ஒரு மாபெரும் தலைவருங்க. நிச்சயமாக நல்ல பண்பட்ட உள்ள கொண்ட அந்த மனிதரை நாம் போற்றுவோம். இளைஞர்கள் அவரை பற்றிய செய்திகளை மீண்டும் பார்த்து நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவலாக உள்ளது. எனவே நல்லது எங்கு நடந்தாலும் அதை எடுத்து காட்டுவதும், குறைகள் எங்கு நடந்தாலும் அதை சுட்டி காட்டுவதுதான் எனது வேலையாக நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.